வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நைன்டீன் நைன்டி எயிட்டில் கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட் நடந்துச்சு பார்த்தீங்களா? அது தொடர்புடைய ஒரு குற்றவாளி சாதிக் ராஜா அப்படிங்கிற குற்றவாளி இருபத்தி எட்டு வருடங்களாக தலைமறைவாக இருந்திருக்கான். இப்போது சத்தீஸ்கரில் வச்சு இப்போ தீவிரவாத தடுப்பு பிரிவு காவல்துறையினர் அந்த சாதிக் ராஜாவை வந்து கைது பண்ணியிருக்காங்க. நைன்டீன் நைன்டி எயிட் பாம் பிளாஸ்டில், கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்டில் ஐம்பத்தி எட்டு அப்பாவி பொதுமக்கள் வந்து இறந்து போனாங்க. ஸோ இந்த கேஸ் தொடர்பாக நூற்றி அறுபத்தி எட்டு பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. இந்த சாதிக் ராஜா இருபத்தி எட்டு வருடங்களாக தலைமறைவு, தொடர்ந்து காவல்துறை தீவிரவாத தடுப்பு போலீஸ் தேடிக்கிட்டே இருந்திருக்காங்க. ஸோ இன்னைக்கு வந்து அவனை கைது பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? ரெண்டாவது டாபிக், கோயம்புத்தூரில் நடந்த மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படிங்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய சுற்றுப்பயணத்தில் வானதி சீனிவாசன் அவர்கள் பேசினது தான் ஒரு பெரிய பேசுபொருளாக வந்து மாறி இருக்கு. வானதி சீனிவாசன் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் எஸ்பி வேலுமணி அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு புகழாரம் வந்து சூட்டியிருக்காங்க. கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா, அக்கா இந்த வாட்டி கோயம்புத்தூர் நார்த்தை வந்து டார்கெட் பண்ணுறாங்க, ஸோ அதை கேட்டு பெறுவதற்காக அதிமுகவுடைய தலைமை கிட்ட இருந்து கேட்டு பெறுவதற்காக தான் இப்படிப்பட்ட ஒரு ஐஸு அப்படின்னு சொல்லிட்டு வானதி அக்கா மேலே நிறைய பேர் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. ஏன் வானதி அக்கா மேலே இவ்வளவு பாஜக தொண்டர்களுக்கே கடுப்பு? ஏன் விசாரிக்கும் போது என்ன தெரியுமா தெரியுது? அண்ணாமலை பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்தப்ப ஒரு மேடையிலையும் அண்ணாமலையை இப்படியெல்லாம் புகழ்ந்தோ இப்படியெல்லாம் பேசினதே கிடையாது வானதி அக்கா. அண்ணாமலைக்கு எதிராக ஏதாவது ஒரு பேனர் அடிக்கப்படுது அப்படின்னா கூட, இப்போ கூட பார்த்தீங்கன்னா சேலத்தில் வானதி அக்கா அவர்கள் கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்ச்சி, அந்த நிகழ்ச்சியில் எல்லாருடைய புகைப்படங்களும் பேனரில் இருக்கு. வானதி அக்காவுடைய புகைப்படம் ரொம்ப பெருசாக பேனரில் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அண்ணாமலையுடைய படம் அந்த பேனரில் இல்லை. ஒரு பேனரில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது புகைப்படங்கள் இருக்குங்க. அதில் அண்ணாமலையுடைய புகைப்படம் தவிர்க்கப்பட்டிருக்கு. வானதி அக்கா எப்பெல்லாம் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாங்களோ அந்த நிகழ்ச்சி சார்பாக ஏதாவது ஒரு பேனர் வைக்கப்படுதுன்னா அதில் அண்ணாமலையுடைய புகைப்படம் திட்டமிட்டே புறக்கணிக்கப்படுது அப்படின்னு பாஜக தொண்டர்கள் தொடர்ந்து சொல்றாங்க. அண்ணாமலை மூச்சுக்கு முன்னூறு தடவை அக்கா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செய்தியாளர் சந்திப்புலையும் வானதி சீனிவாசன் அவர்களை புகழ்ந்து பேசுவார். ஆனால் வானதி அக்கா அண்ணாமலை தலைவராக இருந்தப்ப இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் எஸ்பி வேலுமணி அவர்களையும் எந்த அளவுக்கு புகழ்றாங்க, பத்துக்கு பத்து அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டு வந்து காமிச்சவர் அண்ணன் எஸ்பி வேலுமணி அவர்கள், அதிமுகவுடைய கோட்டை கோயம்புத்தூர் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுறாங்களே. ஸோ இதில் ஒரு கால்வாசி கூட ஏன் உங்கள் கட்சியுடைய தலைவரை வந்து நீங்கள் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சில பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறாங்க. இது ஒரு பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இது மாதிரியான பதிவுகளை பற்றி? உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது மூணாவது டாபிக். அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கம்யூனிஸ்ட் கட்சியை விமர்சனம் பண்ணியிருக்காரு. கம்யூனிஸ்டுகளுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அட்ரஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதற்கு கம்யூனிஸ்ட் அருணன் இருக்காருல்ல, அவர் என்ன சொல்லியிருக்காரு? கம்யூனிஸ்டுடைய அட்ரஸை ஏன் கமலாலயத்தில் தேடுறீங்க, தேடி என்ன பயன்?
போராடும் வீதிக்கு வந்து பாரு, முனைதோறும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அருணன் இருக்கார்ல, அவர் வந்து பதிவு போட்டிருக்காரு. இந்த பக்கத்து பாஜகவினர் என்ன பதிலடி கொடுக்குறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கம்யூனிஸ்டுகளுக்கு அட்ரஸே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காரு, பேசியிருக்காரு. அது தப்பு. கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அட்ரஸ் இருக்கு. அட்ரஸ் என்ன அப்படின்னா நம்பர் முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது அண்ணா சாலை, ரோஸ்டேவர் கார்டன், தேனாம்பேட்டை. இதுதான் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகள் போடுறாங்க. அது என்ன அட்ரஸ் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தா அது அறிவாலயத்துடைய அட்ரஸ். திமுகவுடைய தலைமை அலுவலகம் அறிவாலயம் இருக்குல்ல, அதனுடைய அட்ரஸ் தான் அது. அப்போ கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அட்ரஸ் அறிவாலயம் தான், அறிவாலயத்தில் தானே எப்போதுமே இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாஜகவினர் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்க. இதுவும் ஒரு பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கு. அடுத்து தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய தலைவர் விஜய் தமிழக அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதன் பின்னணி என்ன? படகுகளில் தவெக தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்ட படகுகளுக்கு மானியம் தர மறுப்பதாக செய்திகள் வெளிவருது. தவெக அப்படின்னு எழுதப்பட்ட படகுகளுக்கு மானியம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டது யாரு? இது மாதிரி பண்ணிக்கிருந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை வந்து நாங்கள் நடத்துவோம் அப்படின்னு தமிழக வெற்றி கழகம் கட்சியுடைய தலைவர் விஜய் அவர்கள் இப்போ ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.